பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம். ஓம் ஷண்முக பதயே நமோ நமஹ. ஓம் ஷண்மத பதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவ பதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீட பதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோண பதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோஷ பதயே நமோ நமஹ. ஓம் நவநிதி பதயே நமோ நமஹ. ஓம் சுபநிதி பதயே நமோ நமஹ. ஓம் நரபதி பதயே நமோ நமஹ. ஓம் ஸுரபதி பதயே நமோ நமஹ. ஓம் நடச்சிவ பதயே நமோ நமஹ. ஓம் சடக்ஷர பதயே நமோ நமஹ. ஓம் கவிராஜ பதயே நமோ நமஹ. ஓம் தபராஜ பதயே நமோ நமஹ. ஓம் இகபர பதயே நமோ நமஹ. ஓம் புகழ்முனி பதயே நமோ நமஹ. ஓம் ஜெய ஜெய பதயே நமோ நமஹ. ஓம் நயநய பதயே நமோ நமஹ. ஓம் மஞ்சுள பதயே நமோ நமஹ. ஓம் குஞ்சரி பதயே நமோ நமஹ. ஓம் வல்லி பதயே நமோ நமஹ. ஓம் மல்ல பதயே நமோ நமஹ. ஓம் அஸ்திர பதயே நமோ நமஹ. ஓம் சஸ்திர பதயே நமோ நமஹ. ஓம் சஷ்டி பதயே நமோ நமஹ. ஓம் இஷ்டி பதயே நமோ நமஹ. ஓம் அபேத பதயே நமோ நமஹ. ஓம் சுபோத பதயே நமோ நமஹ. ஓம் வியூக பதயே நமோ நமஹ. ஓம் மயூர பதயே நமோ நமஹ. ஓம் பூத பதயே நமோ நமஹ. ஓம் வேத பதயே நமோ நமஹ. ஓம் புராண பதயே நமோ நமஹ. ஓம் பிராண பதயே நமோ நமஹ. ஓம் பக்த பதயே நமோ நமஹ. ஓம் முக்த பதயே நமோ நமஹ. ஓம் அகார பதயே நமோ நமஹ. ஓம் உகார பதயே நமோ நமஹ. ஓம் மகார பதயே நமோ நமஹ. ஓம் விகாச பதயே நமோ நமஹ. ஓம் ஆதிபதயே நமோ நமஹ. ஓம் பூதிபதயே நமோ நமஹ. ஓம் அமார பதயே நமோ நமஹ. ஓம் குமார பதயே நமோ நமஹ.